அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி அஞ்சாவது நாள் நோன்பு வைக்கிறதுக்கு சஹர் உணவு என்னன்னு பார்த்துடலாமா? ஒயிட் ரைஸ் எடுத்திருக்கேன், வறுத்தரைச்ச மீன் குழம்பு எடுத்திருக்கேன். இப்போது நம்ம கண்ணங்கொல்சாலை மீனாக்கும் முருங்கைக்காய், தக்காளி இந்த மாதிரியெல்லாம் வந்து வறுத்தரைச்சி இந்த நோம்பில் நம்ம சாப்பிடும்போது சுவையாகவும் இருக்கும். சாலை மீனும் கண்ணங்கொல்சாலையும் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ரெண்டு மூணு நாளாக நோன்பு பிடிக்கும், முட்டை அவிச்சு தரலையா அவிச்சு தரலையான்னு கேட்பான். எனக்கு அவிக்கிறதுக்கு டைமே இருக்காது. இன்றைக்கி பாயில்டு எக்கு அவிச்சாச்சு. ஏத்தம்பழம், தர்பூசணி. அவன் வந்து மூத்தவன் வந்து எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுவான். அதனால் ரெண்டு மூணு நாளாக கொடுக்காதனால இன்றைக்கி தான் முட்டை அவிச்சு எடுத்திருக்கேன். இப்போ எல்லாருக்கும் பிளேட்டில் ரைஸ் வந்து எடுத்து வைக்கலான்னு நினச்சிட்டு வைக்கிறேன். எல்லோரும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. நேற்று நைட்டு வந்து இடியாப்பமும் சிக்கன் கிரேவியும் பிள்ளைங்களுக்கு. அதில் மூணு இடியாப்பம் இருந்துச்சு. சரி, நம்ம இன்னைக்கு காலையில் இன்னும் கொஞ்சம் லேட்டாகும்போது அது நாசம் ஆயிரும், வெளியே போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நானே எடுத்து சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சுது. ஏன்னா சாயங்காலம் செய்தது தானே, அதனால் அது நம்ம எந்த ஃபுட்டையும் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. அதனால் நான் தான் அந்த இடியாப்பத்தை வந்து நான் சாப்பிட்டேன். ரைஸ் வந்து நான் எடுக்கலை. இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சுவையாக இருந்தது. ஏதோ ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்து வறுத்தரைச்ச குழம்பு. எல்லோரும் வைக்கிற சோறோட பிள்ளைங்க எழுந்திரிச்சிடுவாங்க. ஆனால் வறுத்தரைச்ச மீன் குழம்புன்னு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் டீ போட்டாச்சு. அப்புறம் இந்த நம்ம வறுத்தரைச்ச மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மீடியமான ஒரு முறி தேங்காய், ஒரு பத்து காரத்துக்கு வரமிளகாய் எடுத்துக்கிடுங்க. ஒரு டீஸ்பூன் வந்து மல்லி எடுத்துக்கிடுங்க. அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிடுங்க. சோம்பு சேர்த்து ஏன்னா வந்து ஒரு து ஒரு பல் பூடு இருந்தாலும் சேர்த்துக்கலாம், நம்ம வயிற்றுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் வந்து சேர்த்துக்கிடுங்க. என் கையில் சின்ன வெங்காயம் இல்லை, பெரிய வெங்காயம் நான் கால் துண்டு கட் பண்ணி போட்டாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு பிடி கறிவேப்பிலையும் சேர்த்தா நமக்கு முடி தொலையாது, உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். ஆனால் கறிவேப்பிலை என் கடை என் கையில் கிடையாது, பக்கத்து வீட்டில் தான் போய் பறிச்சுட்டு வரணும். நான் வந்து போகலை. சரி, ஸ்டவ்வில் வந்து நம்ம இப்போ வச்சு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கறியை விடக்கூடாது. கரிஞ்சாச்சுன்னா இந்த குழம்பு ரொ கொஞ்சம் டேஸ்ட் இருக்காது, அந்த வாசனை அடிச்சுட்டே இருக்கும். இப்போ வந்து நம்ம கறியை விடாமல் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போதே என்ன செய்யணும், லைட்டாக வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் விட்டாச்சுன்னா தேங்காய் வந்து கறுக்காமல் ப்ரௌன் கலர்லேயே வரும். சட்டியில் பிடிக்கவும் செய்யாதும், குழம்பும் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து கோகோனட் ஆயில் வந்து இதில் சேர்த்துருக்கேன். நம்ம வறுத்துட்டு இருக்கும்போதுமே என்ன பண்ணணுன்னா ஒரு கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கணும். முதல்ல சே சேர்க்கக்கூடாது. அப்புறம் ஒரு நெல்லிக்காய் அளவில் வந்து புளி எடுத்துக்கிடணும். இது கருத்த புளி, நம்ம ஃப்ரெண்டு கொடுத்தது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். குழம்பு வந்து நம்ம பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும்.
நம்ம வறுத்தரைச்ச மிளகு கறியில் வைக்க போகிறோம். அப்போ இந்த கருத்த புளியும் கூட சேர்க்கும்போது பார்க்குறது சூப்பராக இருக்கும் குழம்பு. இப்போ முருங்கைக்காயும் தக்காளியும் பச்சை மிளகும் சேர்த்தாச்சு. இந்த குழம்பு ஒரு வாரம் வரை இருந்தால் கூட சூடாகி சூடாகி ஒன்றுமே செய்யாது. இப்போ இதுக்கு வந்து தேவையான தண்ணி லிக்யூடாக தான் நான் குழம்பு வைக்க போகிறேன். தேவையான தண்ணி விட்டு இப்போ வந்து ஸ்டவ்வில் எடுத்து வச்சாச்சு. மசாலா அரைச்சி வச்சுட்டு பக்கத்து வீட்டில் ஓடி போய் கறிவேப்பிலை பறிச்சுட்டு வந்தேன் மரத்தில். பக்கத்தில் என்னாலும் டப்புன்னு போகிறதுக்கு ஒரு மடியாகவே இருக்கும். சரி, பறிச்சாச்சு, குழம்புல சேர்த்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ கண்ணங்கொல்சால மீன் வந்து நான் எப்போவுமே கிரேவியில் வந்து மீன் குறவாக தான் போடுவேன். அப்போ தான் கிரேவி வந்து அவ்வளோவா ஸ்மெல் அடிக்காது நம்ம சஹருக்கெல்லாம் உணவு சாப்பிடும் போதும். இப்போ நான் ஒரு நாலு பீஸ் தலையும் மீன் மட்டும் தான் போட்டிருக்கேன். இங்கே வந்து பிள்ளைங்க வந்து குழம்புல உள்ள மீன் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. இப்போ இப்போ தான் ஒன்று ரெண்டு சாப்பிடுவாங்க, முன்னாலே சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் எல்லாமே நம்ம கொடுத்து இப்போ பழக்கணும்னு சொல்லிட்டு அப்படி குழம்பு நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. எனக்கு மீன் ஃப்ரை பண்ணதை விட குழம்புல உள்ள மீன் சாப்பிட்றது ரொம்ப நல்லா பிடிக்கும். இப்போ வந்து நம்ம இதில் வந்து தாளிச்சு ஒன்றும் கொட்ட வேண்டாம், ஆயில் விட்டுருக்கிறேன். அதனால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப்.